Tiruppur மாவட்டம் Dharapuram அருகே நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ராஜவாய்க்கால் தரைப்பாலம் இடிந்து விழுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. Tiruppur மாவட்டம் Dharapuram பிரதான சாலையான சுல்தானியா தெரு அருகே நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ராஜவாய்க்கால் உள்ளது. இதனை கடந்து செல்வதற்கு என தரைப்பாலம் உள்ளது. இந்த நிலையில் VinayagarChaturthi முன்னிட்டு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் பிரதான பகுதியான இந்த பகுதியில் தரைப்பாலம் சிதிலமடைந்தது. இந்த நிலையில் தரைப்பாலத்தை சரி செய்வதற்கான ஜேசிபி இயந்திரம் மூலம் அதிகாரிகள் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது தரைப்பாலம் இடிந்து விழுந்தது. இதில் ஜேசிபி இயந்திரத்தின் ஓட்டுநர் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்து குறித்து நகராட்சி ஆணையர் முஸ்தபா, காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இடிந்து விழுந்து நொறுங்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.